அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக ஏழாம் வகுப்பு பருவம் 3, அதுல இயல் 2. அதுல வந்து செய்யுள் பகுதியில பொய்கை ஆழ்வார் பூதத்தாழ்வாருடைய பாடல்கள் இரண்டும், அறநெறிச்சாரத்துல இருந்து ஒரு பாடலும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஒப்புரவு நெறி குன்றக்குடி அடியாருடைய ஒரு கற்றை நம்ம ஒரு பாடப்பகுதியை பார்க்க போறோம். உண்மை ஒளி கதை ஒரு சும்மா ஒரு 2 பாயிண்ட் நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் முக்கியமா திருக்குறள் பகுதி நமக்கு இந்த இயல்ல இருக்கு. அதனால இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். முதல்ல புதுமை விளக்கு அப்படிங்கிற மாதிரியாக நமக்கு ஒரு 2 பாட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க விளக்கை எப்படி ஏத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியாக. சரி, முதல்ல இந்த பொய்கை ஆழ்வார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம சமய ரீதியாக பார்க்கிற போது வைணவம், சைவம், வைணவம். சைவம் சிவனை வழிபடக்கூடியவங்க சைவ சமயத்தார், திருமாலை வழிபடக்கூடியவங்க வைணவ சமயத்தார். அதுல திருமாலை வழிபடக்கூடிய வைணவ சமயத்தாருடைய மிகச் சிறந்தவங்களாக சொல்லக்கூடியவங்க 12 ஆழ்வார்கள். அதுல முதல் ஆழ்வார்கள் மொத்தம் 3 பேர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு 3 ஆழ்வார் இருக்காங்க. அதுல நமக்கு வந்து முதல் 2 ஆழ்வார்களுடைய பாடல் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நமக்கு 4000 திவ்ய பிரபந்தம், இந்த 12 ஆழ்வார்கள் பாடிய பாடலுடைய தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். அதை தொகுத்து கொடுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நாதமுனிகள். இதே நீங்க அங்க சைவத்துக்கு போனீங்கன்னா அந்த 63 நாயன்மார்கள் பாடிய பாடலுடைய தொகுப்பாக இருக்கக்கூடியது 12 திருமுறைகள். அந்த திருமுறைகளை நமக்கு தொகுத்து கொடுத்தவர் நம்பியாண்டார் நம்பி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரி, இங்க வருவோம். நம்ம முதல்ல பொய்கை ஆழ்வாருடைய பாடல் ஒன்று கொடுக்குறாங்க. பொய்கை ஆழ்வார் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவரு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெஃகா அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். இவர் வந்து முதல் திருவந்தாதியை பாடியிருக்காரு. அந்தாதி அப்படின்னு அதுல ஒண்ணு வருது. அந்தாதினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதை நம்ம பிரிக்கலாம். அந்தம் கூட்டல் ஆதி. அந்தம் அப்படின்னா முடிவு, ஆதினா தொடக்கம். ஒரு பாடலுடைய முடிவு அடுத்த பாடலுடைய தொடக்கமாக ஒரு சொல்லாக இருக்கலாம், எழுத்தாக இருக்கலாம், ஒரு அடியாக இருக்கலாம், ஒரு சீராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ ஒரு முதல் பாடலுடைய அடி அன்புன்னு முடியுதுன்னு வைங்க, அடுத்த பாட்டு அன்புன்னு ஆரம்பிக்கும். இப்ப நமக்கு ஒரு பாடலே அப்படி இருக்கும். மூன்று முடிச்சுங்கிற ஒரு படத்துல வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் அப்படின்னு முடியும். அடுத்த அடி வைரமணி நீரலைகள் நீரலையின் மீதினிலே வசந்த கால நினைவலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆரம்பிக்கும். அப்படியாக அந்த பாட்டு என்ன ஆகும்னா அப்படியே அந்தாதி அமைப்புல போயிட்டு இருக்கும். இதுதான் அந்தாதி. ஒரு பாடலுடைய இறுதி எழுத்தோ சொல்லோ சீரோ அசையோ அடியோ அடுத்த பாடலுடைய முதலாக தொடங்கினா அதுக்கு பேரு அந்தாதின்னு பேரு. அந்த மாதிரியான அமைப்புல இவங்க 3 பேருமே பாடியிருப்பாங்க. அதுல முதல் திருவந்தாதியை பாடியவர் இந்த பொய்கை ஆழ்வார். நமக்கு அவருடைய பாட்டு நமக்கு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று. அவ்வளவுதான் பாட்டு. வையம் தகலியா, தகலி அப்படின்னா விளக்கு. இந்த வையம் அப்படிங்கிறது ஒரு விளக்கு. வார் கடலே நெய்யாக, விளக்கு இருக்கு, விளக்குல நெய் வேணும் இல்லையா? வார் கடலே ஒழிக்கக்கூடிய இந்த கடலே, அதில் அந்த விளக்குல நெய்யாக ஊத்தி வைக்கிறேன் அப்படிங்கிறார். வெய்ய கதிரோன் விளக்காக, சரி அதுல விளக்கு இருக்கு, விளக்குல நெய் ஊத்தியாச்சு, அதுக்கப்புறம் அதுல வரக்கூடிய ஒளி எது அப்படின்னா வெய்ய கதிரோன் விளக்காக. அந்த கதிரோன்னா சூரியன், சூரியனுடைய அந்த கதிர்கள்லாம் அந்த விளக்குல இருந்து வரக்கூடிய ஒளி அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட செய்ய சுடராளியான், சுடர் அப்படிங்கிறது இங்க சூரியன், ஆளி சக்கரத்தை வைத்திருக்கக்கூடியவன், அந்த சக்கரத்தை கையில் ஏந்திய திருமாலுக்கு, திருமாலுடைய அடிக்கு நான் சூட்டினேன் சொல் மாலை. நான் வெறும் பூமாலையை சூட்டல, சொல் மாலையை சூட்டினேன். எதற்காக? இடர் ஆளி நீங்குகவே என்று, என்னுடைய இடர் துன்பமெல்லாம் நீங்க வேண்டும் என்று நான் திருமாலுக்கு இந்த சொல் மாலையை சூட்டினேன் அப்படின்னு சொல்றாரு. விளக்கு ஏத்தணும். விளக்கு எப்படிப்பட்ட விளக்கு? வையம் தகலியாக, வையம்னா உலகம், இந்த உலகமே விளக்காக, வார் கடலே நெய்யாக, அந்த விளக்கில் வைக்கக்கூடிய நெய்யாக இந்த கடல் நீரையெல்லாம் நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அங்க வரக்கூடிய ஒளியாக யார் இருக்காங்கன்னா வெய்ய கதிரோன் விளக்காக. இதெல்லாம் நான் எழுதி இந்த விளக்கை ஏற்றி வைத்து யாரை வழிபடுறேன்? செய்ய சுடராளியான், சுடர் போன்ற அந்த சக்கரத்தை கையில் ஏந்திருக்கக்கூடிய ஆளியான், சுடர் ஆளின சக்கரம் இங்க கடல்ல, சுடர் ஆளியான் சூட்டினேன் சொல்மாலை, அவனுக்கு நான் சொல்மாலையை சூட்டினேன் என்னுடைய இடராளி நீங்குகவே என்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நமக்கு இந்த பாடலை கொடுத்துட்டு இது எப்படிப்பட்ட இந்த பாட்டை யாரு பாடினாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது எந்த அந்தாதியில வந்திருக்குன்னா முதல் திருவந்தாதியில வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்ப வையம்ங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் கேட்கலாம், கதிரோன் அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்கலாம், இதுக்கு எது எதுக்கு எது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பொறுத்து வைக்கலாம். வையம் எது அப்படின்னா வையத்தை எது கூட ஒப்பிடுறாரு? தகழி, தகழினா விளக்கு, வார்கடலே நெய்யாக, கடலுக்கு நெய் அப்படின்னு சொல்றாரு. இப்படியாக இது உருவக அணிலையும் நம்ம பின்னாடி பார்ப்போம். ஏன்னு கேட்டா வையமாகிய தகழி, வார்கடலாகிய நெய், வெய்ய கதிரோன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாரு, ஒவ்வொன்றுடைய உருவகப்படி சொல்லிட்டு போறாருங்கிற ஒரு விஷயம் நம்ம கூடுதலா பார்க்கிறோம். இந்த பாடப்பகுதியில் நமக்கு அவ்வளவுதான். அடுத்ததாக இன்னொரு விளக்கு ஏத்துற, அவரும் விளக்கு ஏத்துவார். யாருன்னு சொல்லி கேட்டா பூதத்தாழ்வார். இவர் எந்த ஊருக்காரரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவர் சென்னையை அடுத்திருக்கக்கூடிய மாமல்லபுரத்தை சேர்ந்தவர் பூதத்தாழ்வார். இவர் இரண்டாம் திருவந்தாதியை பாடியிருப்பார். இவரும் ஒரு விளக்கு ஏற்றுவார். எப்படிப்பட்ட விளக்கு ஏத்துறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அன்பே தகழியார் ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இரு திரியா இடுதிரியாக நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படின்னு அவர் சொல்றார். அன்பே தகலியா, அவர் வையம் தகலியானார், இவரு என்னுடைய அன்பே தகலியாக, அன்பே விளக்காக, ஆர்வமே நெய்யாக, அவனை வழிபடக்கூடிய அந்த ஆர்வமே நெய்யாக நான் அதுல ஊத்துறேங்கிறார். அங்கு வந்து அவர் பூதங்களை வகைப்படுத்தி அப்படி சொன்னார். இவர் தன்னுடைய உள்ளத்தை வகைப்படுத்தி சொல்றார். அன்பே நெய்யாக, அன்பே தகலியாக, ஆர்வமே நெய்யாக, இன்புருகு சிந்தை இடுதிரியாக, என்னுடைய சிந்தை என்னுடைய அறிவு தான் இந்த விளக்கை ஏற்றக்கூடிய திரி. நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன். நண்புருகி நான் என்னுடைய இனிமையாக உருகி, என்னுடைய மனம் உருகி, ஞான சுடர் என்னுடைய ஞானத்தை சுடராக, என்னுடைய அறிவை சுடராக ஏற்றினேன். யாருக்கு? நாரணருக்கு. நாரணன் அப்படின்னா திருமால். திருமாலுக்கு அந்த சுடரை நான் ஞானத்தமிழ் புரிந்த நான், ஞானத்தமிழை படித்த நானு இந்த சுடரை நான் ஏத்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அன்பாகிய தகழி, ஆர்வமாகிய நெய், இன்புருகு சிந்தை இடு திரியாக, என்னுடைய சிந்தையே திரியாக, நண்புருகி மிக உருகி நான் ஞான சுடரை ஏற்றினேன் அப்படின்னு சொல்றாரு. என் ஞானத்தையே சுடராக விளக்காக ஏற்றி வைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படியாக இவர் என்ன பண்றாருன்னா அன்பை விளக்காக, இப்படியாக ரெண்டு பேருமே ஒரு விதமான விளக்குகளை ஏற்றி திருமாலை வழிபடுவது போல ரெண்டு பாடல்களை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த பாடப்பகுதியிலிருந்து இவ்வளவுதான் வரும். யார் யாரு இந்த ஆழ்வார்கள் எத்தனை பேரு, இதுல முதலாழ்வார்கள் யார் யாரு, இதுல இவங்க என்னென்ன அந்தாதி பாடினாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு வரும். பாடலை கொடுத்து கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது அறநெறிச்சாரம், முனைப்பாடியாருடைய அறநெறிச்சாரம். அதுவும் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதே மாதிரியான அமைப்புல இந்த பாட்டு இருக்கும். சரி, முதல்ல அந்த முனைப்பாடியார் அப்படிங்கிற ஏன் அவருக்கு அந்த பேர் வந்துச்சுன்னா, திருமுனைப்பாடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர், அதனால அவருக்கு வந்து முனைப்பாடியார் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. இவர் வந்து ஒரு சமண சமயத்தை சார்ந்தவராகத்தான் சொல்லப்படுறாரு. 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த அறநெறிச்சாரத்துல நமக்கு வந்து 225 பாடல்கள் இருப்பதாக சொல்றாங்க. நமக்கு இருக்கக்கூடிய பாட்டு பார்த்தீங்கன்னா இன்னிசை வெண்பாவில் அமைஞ்சிருக்கும். அதாவது தனிச்சொல் இல்லாம இன்னிசை வெண்பாவில் நமக்கு அமைஞ்சிருக்கும். இந்த பாட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இவங்க முன்னாடி பார்த்த வையம் தகலியா, வாரடிலே நெய்யாக, அன்பே தகலியாக, ஆர்வமே நெய்யாக, அந்த மாதிரியே இந்த பாட்டும் இருக்கும். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக, வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி, அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிரீன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? இன்சொல் விளைநிலனா, இன்சொல் விளைநிலம், விளைநிலமாக இன்சொற்களை நம்ம விதைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. விளைநிலமாக இங்கு அமையக்கூடியது இன் சொற்கள், நம்ம பேசக்கூடிய இனிய சொற்கள். இன்சொல் பிரிச்சீங்கன்னா இனிமை கூட்டல் சொல்.
ஈதலே வித்தாக, அதுல எதை ஈதல் கொடுக்கிறது, நம்ம கொடுக்கிறோம் இல்லையா, அதுதான் அங்க விதையாக, அந்த நிலத்தில் போடக்கூடிய விதையாக நம்மளுடைய ஈகை கொடுத்தல் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. வன்சொல் களைக்கட்டு, வன்சொல் வன்மை குற்றல் சொல், வன்மையான சொற்களை எல்லாம் கலை போல நீக்கிடணும். வாய்மை எருவட்டி, வாய்மை அப்படின்னா அங்க உண்மை, உண்மையை எருவாக நம்ம அந்த பயிருக்கு போடணும். அன்பு நீர் பாய்ச்சி, அன்பாகிய நீரை பாய்ச்சி, அறக்கதிர் ஈன, அறமாகிய கதிரை நாம விளைவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்றாரு. எப்போ அப்படின்னா ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய், உங்களுடைய இந்த இளமை பருவத்திலேயே நீங்க இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னென்ன சொல்றாருன்னு நீங்க பாத்துக்கோங்க. பொறுத்துக்கு மாதிரி கூட நம்ம கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்சொல் விளைநிலனாக, நம்மளுடைய இனிய சொல்லே விளைநிலனாக அமைய வேண்டும். சரியா? அடுத்தது ஈதலே வித்தாக, கொடுப்பதே வித்தாக, விதை, வித்துன விதை, விதையாக அமைய வேண்டும். சரி, விளைநிலம் வந்துருச்சு, அதுல விதை எதுன்னு சொல்லியாச்சு. விளைநிலம் இன்சொல், விதை வித்து. சரி, அதுல இருக்கக்கூடிய கலை எது? வன்சொல், அதை நீக்கிடணும். வன்சொல் களை கட்டு, அந்த வன்சொல்லை நீக்கிட்டு அப்புறம் பயிருக்கு உரம் வைக்கணும் இல்லையா, அந்த உரம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா வாய்மை எருவட்டி, வாய்மையாகிய உரத்தை நாம் இட்டு பயிருக்கு நீர் பாய்ச்சணும் இல்லையா, அன்பாகிய நீரை பாய்ச்சி இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அறமாகிய கதிர் உங்களுக்கு கிடைக்கும். எப்போ? சிறு வயதில் நீங்க இதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியாக நமக்கு சொல்லிட்டு போறாரு. இப்ப நமக்கு நிலன் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குது. இதுக்கு நிலம் அப்படிங்கிற சொல் தான் நிலன் அப்படின்னு வந்துருக்கும். உங்களுக்கு ஈற்று போலி அப்படின்னு ஒரு விஷயத்தை கூடுதலா பார்க்கலாம். வன் சொல் பிரித்து எழுதுகன்னா வன்மை குற்றல் சொல், இன் சொல் பிரித்து எழுதுனா இனிமை குற்றல் சொல், அந்த மாதிரியாக நம்ம இதில் சொல்லலாம். இந்த பாடப்பகுதியில் நமக்கு பார்க்க வேண்டியது இவ்வளவுதான். திருமுனைப்பாடியார் சேர்ந்தால் முனைப்பாடியார் சொல்றாங்க. நம்ம கூடுதலாக அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்கள்னு சொல்லிங்கன்னா 225 பாடல் இருக்குது அப்படிங்கிற நம்ம ஒண்ணு பார்க்கிறோம். இந்த பாடப்பகுதியில் நமக்கு பார்க்க வேண்டிய பகுதி எவ்வளவுதான். சரி, அடுத்தது ஒப்புரவு நெறி அப்படிங்கிறது குன்றக்குடி அடிகளாருடைய ஒரு கட்டுரை தான் நமக்கு ஒரு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கும். சரி, இந்த குன்றக்குடி அடிகளார் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவரு இறைப்பணிக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் இந்த குன்றக்குடி அடிகளார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து வாழ்நாள் முழுக்க திருக்குறளை பற்றியான அந்த தகவலை பரப்புவதே அவருடைய வேலையாக கொண்டிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் மக்கள் பணியே இறைப்பணி அப்படிங்கிறத அவர் நினைச்சு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செஞ்சுட்டு இருந்தாரு. குன்றக்குடி மடத்தினுடைய தலைவராக இருந்திருக்கார், அதாவது குன்றக்குடி அடிகளார் அப்படின்னு சொல்லப்படுறார். சரி, இவர் முக்கியமாக எந்த நூலை அதிகமாக பரப்புதலை மேற்கொண்டார் சொல்லி பாத்தீங்கன்னா திருக்குறளை பற்றியான பரப்புரையை அதிகமாக மேற்கொண்டிருக்காரு. அதை ஒண்ணு நம்ம கூடுதலா பார்க்கணும். இவருடைய நூல்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாயன்மார் அடிச்சுவட்டில் அப்படிங்கிற ஒரு நூலு, குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இவருடைய நூல்கள். இவருடைய இதழ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருளோசை அப்படிங்கிறது இதழ், அறிக அறிவியல் அப்படிங்கிறது அவருடைய இதழ்கள். இப்ப இது பற்றியான வினாக்கள் நமக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மக்கள் பணியே இறைப்பணி எண்ணி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பணி செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா குன்றக்குடி அடியார் அப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது. அவருடைய இதழ்கள் பாருங்க, அது கொஞ்சம் முக்கியமானது. அருளோசை, அறிக அறிவியல் அப்படிங்கிற அவருடைய இதழ்களாக சொல்லப்படுது. சரி, நம்ம இந்த பாடத்துல நமக்கு என்ன சொல்ல வராங்க? ஒப்புரவு நெறி அப்படின்னா என்ன? பிறருக்கு கொடுத்து உதவுதல் தான் ஒப்புரவு நெறின்னு சொல்லப்படுது. ஒப்புரவறிதல் அப்படின்னு நமக்கு ஒரு அதிகாரமே திருக்குறள்ல கொடுக்கப்பட்டிருக்கும். பிறருக்கு ஊருக்கு உதவுவது அப்படிங்கிற மீனில கொடுக்கப்படும். நம்ம சேகரிக்கக்கூடிய செல்வம் எல்லாம், நம்ம சம்பாதிக்கக்கூடிய செல்வம் எல்லாம் பிறருக்கு கொடுத்து உதவுவதற்காகத்தான் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய பகுதி. இப்ப இவர் திருக்குறளை பற்றியான பரப்புரை தானே பெரும்பாலும் மேற்கொள்ளக்கூடியவர். அப்ப அந்த அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு ஒரு கட்டுரை ஒண்ணு எழுதியிருப்பார். அதுதான் நமக்கு இங்க பாடப்பகுதியா இருக்குது. சரி, என்ன சொல்றாங்க அப்படின்னா நமக்கு இதுல சில கொட்டேஷன்ஸ் மட்டும் யார் யாரு என்னென்ன சொன்னாங்க, பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய பண்புகளை பற்றி யார் யார் என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதுவே நமக்கு போதுமானது. சரி, ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் அப்படிங்கிற கோட்பாட்டை உடையவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா திருவள்ளுவருடைய அந்த கருத்தே வந்து அதை பற்றியானதுதான். ஒருவர் எல்லாருக்காகவும், ஒருவருடைய உழைப்பு முழுக்க எல்லாருக்காகவும் போய் சேரணும். அதே சமயத்துல எல்லாரும் ஒருவருக்காக, எல்லாரும் வறுமையில் இருக்கக்கூடிய ஒருவருக்காக சேர்ந்து நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வலியுறுத்துவதாக நமக்கு இந்த பாடப்பகுதி இருக்கும். சரி, வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும், வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கூறவர் யாருன்னா அப்பர் திருநாவுக்கரசர் சொல்றதாக ஒரு கருத்து நம்ம சொல்றாங்க. அதை வழிமொழிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அண்ணல் காந்தியடிகள் சொல்றாங்க. கருத்து மறுபடியும் பாருங்க, வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக, அவங்களுடைய வாழ்வுங்கிறது அறத்தை பாதுகாக்கக்கூடிய வாழ்வாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொன்னவர் யாரு, வழிமொழிந்தவர் யாருன்னு கேட்கலாம். சரி, இந்த கருத்தை ஒட்டியாக பாரதிதாசன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய், உலகம் உண்ண நீ உன், நீ மட்டும் தனியா சாப்பிடாத, உலகம் உண்ண உன் அவர்கள் உடுத்த நீயும் உடுப்பாயாக அப்படிங்கிற ஒரு கொட்டேஷன் நமக்கு ஒண்ணு சொல்றாங்க. இதை நம்ம பார்த்துக்கணும். சரி, வறுமை அப்படிங்கிறது நோயாகவும், வறுமைங்கிறது பிணியாகவும், செல்வம்ங்கிறது மருந்தாகவும் குறிப்பிடப்படுது. அதை ஒண்ணு நம்ம கூடுதலா பார்க்கணும். வறுமை அப்படிங்கிறத எதோட ஒப்பிடுறாங்கன்னா பிணியோட, நோயோட ஒப்பிடுறாங்க. செல்வத்தை மருந்தோட ஒப்பிடுறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒண்ணு பார்க்கணும். சரி, தனியே செல்வத்தை நீங்க அனுபவித்தால் அது இழத்தலுக்கு சமமானதுங்கிறத குறிப்பிடக்கூடிய புறநானூற்று அடி ஒண்ணு இருக்குது. செல்வத்து பயனே ஈதல். இது வந்து முதலடி உங்களுக்கு உண்பவை நாளி உடுப்பவை இரண்டே அப்படின்னு சொல்லிட்டு பாட்ட ஆரம்பிக்கும். நமக்கு இடையில கடைசி லைன் மட்டும் விடுவாங்க. செல்வத்து பயனே ஈதல். செல்வத்து பயன் என்னன்னா நீங்க பிறருக்கு கொடுக்கறது தான். துய்ப்போம் எனினே தப்புன பலனே பலவே. நீங்க தனியா சாப்பிடுவேன், துய்ப்போம் துய்ப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தப்புன பலவே உங்ககிட்ட இருந்து நிறைய என்னவாகும், நிறைய போயிடும் உங்ககிட்ட இருந்து, அது இழத்தலுக்கு சமமானது அப்படிங்கிறத வந்து நமக்கு அந்த அடிகள் மூலமாக சொல்றாங்க. குறள் தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒப்புரவறிதல்னே ஒரு அதிகாரம் இருக்குது. நமக்கு இங்க ஒரு ரெண்டு குறள் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகம் பேரறிவாளன் திரு. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஒரு பிறருக்கு கொடுக்கக்கூடிய பண்புடையவன் அவங்கிட்ட சேரக்கூடிய செல்வமானது எப்படிப்பட்டது? அதான் பேரறிவாளன் திரு. திருனா செல்வம், பேரறிவாளன் இங்க அறிவாளன் இல்ல, பெருந்தன்மை, பிறருக்கு கொடுக்கக்கூடிய பண்பு, அது உடையவன்கிட்ட சேரக்கூடிய செல்வமானது ஊருணி நீர் நிறைந்தற்றே. ஊருணின்னா இங்க கிணறு, ஊருக்கு நடுவே இருக்கக்கூடிய பொதுவான கிணறு, அது நிறைந்தால் அந்த நீர் எப்படி எல்லோருக்கும் பயன்படுமோ அதே போல இந்த பேரறிவாளனிடம் அந்த செல்வமானது எல்லோருக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு குறள் சொல்றாரு, பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால், ஒரு ஊர் நடுவே ஒரு மரம் இருக்குது, ஒரு மாமரம் இருக்குன்னு வச்சுக்குவோம், அது பழம் பழுத்து இருக்குது, அது ஊர் பொதுவான மரம் அப்படிங்கிற போது அது ஊருக்கே பயன்படும். பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால், உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு மரம், ஊர் நடுவே இருக்கக்கூடிய ஒரு மரம் பழுத்தால், பழம் பழுத்தால் அது எல்லோருக்கும் பயன்படும். அற்று, இது ஓமையணி, இதுவும் ஓமையணி தான், அதுக்கு முன்னாடி பார்த்தோம் ஓமையணி தான். ஏன்னா அற்றுங்கிற ஒரு ஓம ஒரு உள்ள வந்தது, ஊருணி நீர் நிறைந்தற்றே அங்க ஒண்ணு வந்துச்சு. அடுத்த குறள்ல பாத்தீங்கன்னா இதுலயும் பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால், பழுது அற்று, அந்த மரம் எப்படி எல்லோருக்கும் பயன்படுமோ அதே போல செல்வம் நயனுடையான் கண் படின். இங்க நயனுடையான் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய பண்புடையவன் தான் நயனுடையான், அவங்ககிட்ட வந்து சேரக்கூடிய செல்வமானது எல்லோருக்கும் பயன்படும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லி முடிகிறாங்க. நமக்கு இந்த ஒப்புரவு நெறி அப்படிங்கிற பாடப்பகுதியில் நமக்கு இவ்வளவுதான் விஷயங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு அவரு பாரதிதாசன் சொன்ன கொட்டேஷன் ஒண்ணு, அதுக்கப்புறம் அப்பரடிகள் சொன்னது ஒண்ணு, அதுக்கப்புறமாக நமக்கு புறநானூறுல ஒரு பாட்டு ஒண்ணு. இவ்வளவுதான் நமக்கு இந்த பாடப்பகுதி நமக்கு சொல்லப்படக்கூடிய பகுதி. அடுத்தது பாத்தீங்கன்னா உண்மை ஒளி அப்படிங்கிற ஒரு கதை ஒண்ணு கொடுத்துருக்காங்க நமக்கு, துணை பாடத்துல கொடுத்துருக்காங்க. அதுல நமக்கு ஒன்றும் விஷயங்கள் பெருசா இல்லை. நமக்கு அதுல இருந்து ஒரு ஜென் அப்படிங்கிற ஒரு தத்துவம் ஒண்ணு சொல்றாங்க. ஜென் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு வேணா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜென் அப்படிங்கிற சொல் ஜப்பானிய சொல். அந்த சொல்லுக்கு தியானம் செய் அப்படிங்கிற பொருள்னு சொல்றாங்க. சரி, இந்த ஜென் தத்துவவியலாளர்கள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேணா கேட்கலாம். சீனா, ஜப்பான் பகுதிகளில் அந்த நாடுகள்ல அந்த ஜென் தத்துவத்தை பேசக்கூடிய ஜென் தத்துவவியலாளர்கள் இருப்பதாக ஒரு விஷயம் நமக்கு சொல்றாங்க. நமக்கு அந்த பாடப்பகுதியில அவ்வளவுதான் நமக்கு விஷயம் இருக்குது. சென் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா தியானம் செய் அப்படிங்கிறது மட்டும்தான். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பாடப்பகுதி. நமக்கு அதுல வேற ஒன்றும் நமக்கு விஷயங்கள் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம இந்த இயல்ல பாத்தீங்கன்னா திருக்குறள் இருக்கு. திருக்குறள் நமக்கு எப்பவுமே நம்ம சொல்லியிருக்கோம், திருக்குறள் வந்து கட்டாயமாக ஒரு 4-5 மதிப்பெண் வருவதற்கான வாய்ப்புகள் எப்பவுமே இருக்க செய்யும். திருக்குறள்ல என்ன அணின்னு கேட்கலாம், இல்ல விடுபட்டு போன சொற்கள் என்னன்னு கேட்கலாம், அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா வினை செயல் வகை அப்படிங்கிறதுல இருந்து ஒரு 2 குறளும், அவை அஞ்சாமையிலிருந்து ஒரு 2 குறளும், நாடு அப்படிங்கிறதுல இருந்து ஒரு 2 குறளும், அரண் அப்படிங்கிறது 2 குறளும், பெருமையிலிருந்து ஒரு 2 குறளும், மொத்தமாக ஒரு 10 குறட்பாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை அப்படி நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். வினை செயல் வகையில் நமக்கு முதல்ல பார்க்கிறோம். பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். ஒரு வேலையை செய்வதற்கு முன்னாடி ஐயம் தீர ஆராய்ந்து செய்ய வேண்டும். எந்த எண்ணத்தை 5 சொல்றாங்க. பொருள், நீ இந்த வேலை செய்வதற்கான பொருள் இருக்கா? கருவி, சரியா, அதுக்கு ஏற்ற கருவி இருக்கா? அதுக்கப்புறம் காலம், நீங்க செய்வதற்கு உரிய காலமா அது. அப்புறம் வினை, நீங்க மேற்கொள்ளக்கூடிய செயலுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது இடன், இடம்னா இடம், நீங்க அந்த செயலை செய்வதற்கு உரிய இடமா இது. இந்த ஐந்தையும் நீங்க ஆராய்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். சும்மா ஏதோ ஒண்ணு நம்ம செஞ்சிடக்கூடாது. ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி இந்த ஐந்தையும் ஆராய வேண்டும். இதுல ஏதேனும் உங்களுக்கு ஒரு வார்த்தை எடுத்துட்டு இங்க என்ன வரணும்னு கேட்கலாம். சரியா? என்ன ஐந்து? ஒரு செயலை செய்வதற்கு தேவையானதாக வினை செயல் வகையில எத்தனை கூறுகள் சொல்லப்படுது அப்படிலாம் கொஸ்டின் வரலாம். சரியா? 5 சொல்லப்படுது. பொருள், கருவி, காலம், வினை, இடன். இந்த ஐந்தையும் ஆராய்ந்து இருள் தீர. இருள்னா இங்க ஐயம், இங்க இருள்னா இருட்டு கிடையாது, இருள் கிடையாது. ஐயம் தீர, இருள் தீர எண்ணி செயல். ஆராய்ந்து, எண்ணினா இங்க எண்ணுதல் இல்லை, ஆராய்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத்தற்று அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வேலையால ஒரு வேலையை முடிச்சது, ஒரு வேலையை செய்யற போது ஒரு வேலையை முடிச்சது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டா இதுவும் ஒரு ஓமை அணிக்குரிய செயல் தான். வினையால் வினையாக்கி கோடல், நம்ம ஒரு வேலையை செய்யற போது அதோட இணைந்து இன்னொரு வேலையை முடிச்சுக்கணுங்கிறாங்க. எப்படி அப்படின்னா நனைகவுள் யானையால் யானையாத்தற்று, ஒரு யானையை வச்சு இன்னொரு யானையை முடிக்கிறாங்க இல்லையா, அதே போல நீங்க ஒரு வேலையை செய்யற போது இன்னொரு வேலையும் கூடுதலா செஞ்சு முடிச்சிருங்க அப்படின்றாங்க. சரியா? அப்ப இப்படியாக நமக்கு ஒரு வினை செயல் வகையில 2 விஷயங்கள் சொல்றாங்க. அடுத்தது அவையஞ்சாமை. கற்றாருள் கற்றார் எனப்படுவர், கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார்.
கற்றாருள் கற்றார் எனப்படுவர். படிச்சவங்க எல்லாருமே படிச்சவங்க ஆயிட முடியாது. படிச்சவங்களே கற்றாருள் கற்றவர், படித்தவர்களே படிச்சவன் யார் தெரியுமா? கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். பலர் கற்றவர் அவையில் முன்னாடி நீங்க படிச்சதை எவ்வளவு தெளிவா நீங்க எடுத்து சொல்றீங்கன்னா அப்பதான் நீங்க கற்றவருள் மிக கற்றவராக பார்க்கப்படுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. கற்றாருள் கற்றார் எனப்படுவர். படிச்சவங்க எல்லாரும் படிச்சவங்க ஆயிட மாட்டான். அதுல எவன் ஒருத்தன் அந்த அவை முன்னாடி தான் கற்றதை எடுத்து சொல்லும் வல்லமை படைத்தவனாக இருக்கானோ அவன் தான் உண்மையிலேயே கற்றவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. அடுத்தது கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி, கற்றவர் முன்னாடி நான் கத்துக்கிட்டதை சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க குழல், அவங்களையும் சொல்ல வச்சு கூடுதலாக கத்துக்கிறவன் தான் உண்மையாலுமே கற்றுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயத்த நமக்கு இதுல பதிவு பண்றாங்க. அடுத்து நாடு. உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு. ஒரு இதெல்லாம் இல்லாம இருக்கிறது தான் சிறந்த நாடுன்னு சொல்றாங்க. என்னென்னது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உரு பசியும், உரு அப்படிங்கிறது இங்க ஒரு சொற்றொடர்ல வரும். உரு அப்படின்னா மிகுதியான பசி, ஓவா பிணி ஓயாத நோய், பிணின நோய், செரு பகையும் அழிவு ஏற்படுத்தக்கூடிய பகையும், இதெல்லாம் சேராமல் சேராது இயல்வது, இதெல்லாம் நாட்டுல சேராம இருக்கிறதா சிறந்த நாடுங்கிற மூணு விஷயம் சொல்றார். ஒரு பசி, ஓவாத பிணி, செரு பகை. அதாவது மிகுதியான பசியும் தீராத நோயும் அழிவை ஏற்படுத்தாத அந்த அழிவை செய்யக்கூடிய பகையும் இல்லாமல் இருப்பதே நல்ல நாடு, சிறந்த நாடுங்கிற விஷயத்தை பதிவு பண்றார். நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல்ல நாட வளம் தரு நாடு. இந்த ரொம்ப முக்கியமான பாட்டு தான். நாடென்ப நாடா வளர்த்தன, நல்ல நாடு சிறந்த நாடு என்ன தெரியுமா? நாடாது வளர்த்து, நீங்க தேடி போய் அந்த நாட்டை போய் செல்வ செழிப்பா மாத்தக்கூடாது, தேடாமலே அதுக்கு நாட்டுக்கு செல்வம் வந்து சேரணும், அதுதான் வந்து சிறந்த நாடு. நாடு அல்ல, நாடு இல்ல, எது? நாட வளம் தரும் நாடு. போய் தேடி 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 சேகரிக்கக்கூடிய செல்வம் சேகரிக்கிறீங்க இல்லையா, அது சிறந்த நாடு இல்லை. நீங்க நாடா வளர்த்தனதான் சிறந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக நாடுங்கிறதுல ரெண்டு விஷயம் சொல்றாங்க. அடுத்தது அரண். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். தெளிந்த நீரும் நிலமும் மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். ஒரு நாட்டுக்கு அரணாக விளங்கக்கூடிய விஷயங்கள் சொல்றாங்க பாருங்க. மணி நீரும், மணி நீர் அப்படின்னா இங்க தெளிந்த நீரும், மண்ணும் நிலமும், மலையும் மலை, அணிநிழல் காடு, அழகிய நிழலுடைய காடுகள், இதெல்லாம் தான் ஒரு நாட்டுக்கு உடையது அரண் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எனைமாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். எனைமாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். அரண் எவ்வளவு பெருமையுடையதாக இருந்தாலும் கூட செயல் சிறப்பு இல்லாத இடத்து அது பயனில்லாததாகுன்றாங்க. எனைமாட்சித்து ஆகிய கண்ணும், எவ்வளவு பெரிய அரணை நீங்க வச்சிருந்தாலும் சரியே, வினைமாட்சி இல்லார்கள், வினை சிறப்பு இல்லாத வினை பெருமை இல்லாதவன்கிட்ட அது இருப்பது வீண் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறாங்க. அடுத்தது மிக முக்கியமான அதிகாரம் தான் பிறப்புக்கும் பெருமை. இதுதான் வந்து கோவையில் நடந்த செம்மொழி மாநாட்டுல மிக முக்கியமாக எடுத்து ஓதப்பட்ட குறள் இது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையாம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பால் எல்லா உயிரும் ஒண்ணுதான், பிறக்கிற போது எல்லா உயிர்களும் ஒண்ணுதான். அது எப்படி மனிதனாகட்ட யாரா இருந்தாலும் பிறப்பில் அவன் எல்லாருமே ஒன்றுதான். எப்ப வித்தியாசப்படுறான் அப்படின்னா சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையாம். அவன் செய்யக்கூடிய செயல் உயர்ந்த செயலாக இருந்தா அவன் உயர்ந்தவன், தான் கீழான செயலாக இருந்தா அவன் தாழ்வானவன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல வராங்க. அவன் செய்யக்கூடிய செயல் தான் அவன் யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணுமே தவிர அவன் பிறப்பால் இன்னார் அப்படின்னு அவன் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்ங்கிறது இல்லை. பிறப்பில் எல்லோரும் சமமே அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்றாங்க. அடுத்தது பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல் அப்படிங்கிறாங்க. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பெருமை உடையவருக்காலே உயர்ந்த பண்புகளை உடையவன் அவன் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். அருமை பிற செய்வதற்கரிய செயலெல்லாம் இவன் செய்து காட்டுவான். அதனாலதான் அவன் பெருமை உடையவனாக இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு பதிவு பண்றாங்க. இப்படியாக ஒரு 10 குறட்பாக்கள் நமக்கு பல சித்தாந்தங்களை எடுத்து சொல்றாரு திருவள்ளுவர். இது மேற்கொண்டு அடுத்த இயல் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.